பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மலையக விஜயம் அங்கு வாழ்ந்து வரும் இந்திய வம்சாவளி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வகையிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அநேக மாணவர்களின் எதிர்பார்ப்பாகும். எனினும் பாரத பிரதமரின் விஜயத்தை அடிப்படையாக கொண்டு அரங்கேறும் அரசியல் நிகழ்வுகள் இன்று நாட்டின் அரசியல் அரங்கில் பிரதான தலைப்பாக மாறியுள்ளது.
இருநூறு வருடங்களுக்கு மேலாக தொடரும் அவல நிலை. பாரதத்திலிருந்து தொழிலுக்காக கடல் கடந்து வந்த இந்திய வம்சாவளி மக்கள் மலையகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்றும் அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். காலனித்துவ ஆட்சியாளர்களால் அமைக்கப்பட்ட குடியிருப்புகளில் இன்றளவும் சிலரது வாழ்க்கை சக்கரம் சுழல்கின்றமை கவலைக்குரியதே. நாட்டின் பொருளாதாரத்தை நிமிரச் செய்வதற்காக தினமும் தலை குனிந்து தேயிலை பறிக்கும் இவர்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது எட்டா கனியாகவே தொடர்கின்றது. வனவிலங்குகள், இயற்கை அனர்த்தங்கள் என சற்றும் குறைவில்லாத ஆபத்துக்களோடு பாதுகாப்பற்ற தொழிலாளர் தொடர் குடியிருப்புகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்புகளின் பாதுகாப்பற்ற தன்மை காரணமாக பல உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்பட்டிருந்தது. அண்மைய சம்பவமாக பெருந்தோட்ட தொழிலாளர் குடியிருப்பொன்றில் இன்று காலை பரவிய தீச்சம்பவத்தை குறிப்பிடலாம். இந்தியாவின் அயல் நாடான இலங்கையில் வாழும் இந்த மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த எவ்வாறான செயற்பாடுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்பது இன்றும் கேள்விக்குறியே. இந்த பின்புலத்திலேயே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மலையக விஜயம் அமையப் போகின்றது. மலையகத்துக்கு செல்லும் பாரத பிரதமரின் செவிகளில் மலையக அரசியல் தலைவர்கள் எதனை கூறப்போகிறார்கள்? இந்த சிறந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு ஒன்றிணைந்து பயன்படுத்துவது என்பதை சிந்திக்காமல் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தமது பலத்தை நிரூபிப்பதற்காக இதனை பயன்படுத்துவதற்கு முயல்வதை அண்மையில் நோர்வூடில் இடம்பெற்ற சம்பவம் பிரதிபலிக்கின்றது. மலையகத்தின் பல பகுதிகளில் இந்திய பிரதமரின் புகைப்படத்துடன் தமது புகைப்படங்களையும் காட்சிப்படுத்தி வாகனங்களிலும் அதனை ஒட்டி நடமாடும் காட்சிகளை இன்றும் காண முடிகின்றது.